இந்திய குடியரசு தோன்றிய நாளிலிருந்து ஒரு அசாதாரணமான சூழலை நாம் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அல்லது சட்டமன்ற தேர்தலிலே ஓரிரு தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை மோசடி நடந்தது, தேர்தலை ஒப்புக்கொள்ள முடியாது என்று வழக்கு மன்றத்துக்கு சென்றதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மொத்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக எது தேர்ந்தெடுக்கப்படுமோ அந்த கட்சி, பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்ற நபர் அவரே ஒரு மோசடியில் ஈடுபட்டு இந்த பதவியை கைப்பற்றுவார் என்ற ஐயத்திற்கு நாம் மட்டுமல்ல, இந்த நாடே வந்திருக்கிறது. இன்று நாம் வீதியிலே அமர்ந்து நம்முடைய வாக்குரிமையை, ஜனநாயக உரிமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று இங்கிருந்து குரல் எழுப்புகிறோம் என்றால் அதற்கு ஒரு பொருள் இருக்குது. தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிகார வர்க்கம், நீதித்துறை, ஊடகங்கள் என்ற நான்கு தூண்கள் மீதும் ஜனநாயக அது மேலதான் நிற்கிது என்று சொல்லுகிறார்களே, அந்த நான்கு தூண்கள் மீதும் மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்ற நிலையில் நாம் வந்து இருக்கிறோம். அதனால்தான் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு வெளியிலிருந்து நாம் குரல் கொடுத்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த மக்கள் இயக்கங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது இந்தியாவிலே முதல் முறையாக நடக்கவில்லை. நம்மை விட முன்னேறிய ஜனநாயக நாடு என்று அழைக்கப்படுகின்ற அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி இருபதில் இதே பிரச்சனை தான் நடந்தது. ட்ரம்ப் தோல்வி அடைவார், ஆனால் அதிகாரத்தை விட்டு விலக மாட்டார், என்ன செய்ய போகிறோம் என்று அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அறிவாளிகள், அதிகாரிகள், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து டிரான்சிஷன் இன்டெகிரிட்டி ப்ராஜெக்ட் என்று ஒரு அமைப்பை உருவாக்கி தேர்தல் தில்லுமுள்ளுகளை தடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதில் ட்ரம்ப் தோல்வியுற்ற பிறகும் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் கேபிட்டல் ஹில்லை முற்றுகையிட்டு பெரிய வன்முறையை ஏற்படுத்தியதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அப்படி அமெரிக்காவில் என்ன முயற்சி செய்தார்களோ அதை போல இன்றைக்கு தீஸ்தா சேதல்வாத், ஜி என் டெவி உள்ளிட்ட பல முன்னணியாளர்கள் இணைந்து டிரான்சிஷன் வாட்ச் கமிஷன் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். டிரான்சிஷன்னா என்ன? அந்த அதிகார மாற்றம் ஜனநாயக முறைப்படி நடக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அமைப்பு. அது இன்றைக்கு ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். இந்த மோசடி என்பது இப்ப நடந்ததா என்றால் இல்லை. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பதவியேற்ற நாளிலிருந்து இந்த மோசடிக்கான அடித்தளம் உருவாகிவிட்டது. ஓய்வு பெற்ற தேர்தல் ஆணையர் ராவத் அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல இதை பற்றி பேசியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது இன்றைக்கு தோழர்கள் சொன்னார்கள், நூற்றி இரண்டு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் கையெழுத்திட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள், தேர்தல் ஆணையம் சரியில்லை, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னால் அறுபத்தி ஆறு ஓய்வு பெற்ற அதிகாரிகள் போலீஸ் உயரதிகாரி நேர்மைக்கு பெயர் போன ஜூலியோ ரிபைரோ, சிவசங்கர் மேனன் போன்ற அதிகாரிகள் அறுபத்தாறு பேர் இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டோம், இந்த அமைப்பு செல்லா காசாகிவிட்டது என்று அன்றைக்கு அறிக்கை விட்டார்கள். இன்னைக்கு நாம் கண்டிருக்கிற முன்னேற்றம் என்னவென்றால் அறுபத்தி ஆறு நூ நூற்றி இரண்டாக மாறியிருக்கிறது. அதான் முன்னேற்றம். அம்பேத்கர் அரசமைப்பு சட்ட அவையில விவாதம் நடைபெற்ற போது தேர்தல் ஆணையர் நியமனம் பற்றி பேசியிருக்கிறார். யாரை தேர்தல் ஆணையராக நியமிப்பது? ஏன்னா வாக்குரிமை என்பது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். அரசமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர்ல அது இருக்குது. அப்ப தேர்தல் ஆணையர் நேர்மையானவராக இருக்க வேண்டும். அதை எப்படி உத்தரவாதப்படுத்துவது? அதை உத்தரவாதப்படுத்துவதற்கு நமது அரசியல் சட்டத்தில் இடம் இல்லை. ஒரு கோமாளியோ அல்லது ஒரு கைப்பாவையோ இந்த பதவிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு அவர் பேசுறார். அது இன்றைக்கு நடந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். பாராளுமன்றம் தான் இதை முடிவு செய்திருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தன்னுடைய கைப்பாவைகளை தேர்தல் அதிகாரிகளாக அவர் நியமித்திருக்கிறார். அப்படி நியமித்ததன் விளைவு நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு தேர்தல் மோசடி, ரிக்கிங் என்று சொன்னால் அது ஏதோ இவிஎம்ல நடக்கிற விஷயம் என்று நாம் பார்க்கக்கூடாது. இடியை எதிர்க்கட்சிகள் மீது ஏவியதாக இருக்கட்டும், பிளாக் மணி சட்டவிரோத பணம் என்று அறிவிக்கப்பட்ட எலக்ட்ரல் பாண்ட் அந்த பணத்தை பிஜேபி வைத்துக் கொள்வதற்கு இந்த தேர்தல் ஆணையம் அனுமதித்ததாக இருக்கட்டும், அல்லது மோடியினுடைய வெறுப்பு பேச்சை எந்த தடையுமின்றி அனுமதித்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே அரசமைப்பு சட்டத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிரானது. ஜனநாயகம் என்றால் ஈக்குவாலிட்டியும் ஃப்ரெட்டர்னிட்டியும் இருக்கணும். அது இல்லாதது ஜனநாயகம் அல்ல. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை அல்ல. அந்த ஈக்குவாலிட்டியையும் ஃப்ரெட்டர்னிட்டியையும் கேள்விக்குள்ளாக்குகின்ற பேச்சைத்தான் மோடி இத்தனை காலம் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்கவில்லை. சரி, வாக்கு எண்ணிக்கையாவது கொடு என்றால் அதை கொடுக்க மறுத்தார்கள். அதற்கு உச்சநீதிமன்றம் ஒத்துழைத்தது. அதற்கு பிறகு இப்ப கணக்கை கொடுத்தாக்க ஒரு கோடியே ஒன்பது லட்சம் வாக்குகள் கூட இருக்குது. ஆறு விழுக்காடு கூட இருக்குது. ஒரு கோடி ஒன்பது லட்சம் வாக்கு எப்படி கூட இருக்குது என்ற விளக்கத்தை இந்த கணம் வரை தேர்தல் ஆணையம் சொல்லவில்லை. இதன் பொருள் என்ன? ஒரு கோடி ஒன்பது லட்சம் வாக்குகளை நூறு தொகுதிகளால் வகுத்தால் ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் வாக்குகள், இருநூறு தொகுதிகளால் வகுத்தால் ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் வாக்குகள். ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய பாஜக தடுமாறக்கூடிய இடங்களில் தேர்தல் தில்லுமுள்ளு செய்வதற்கு எல்லா அடித்தளமும் இந்த வாக்கு எண்ணிக்கையில் இருக்கிறது. இது புதியது அல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் அந்த பூத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கும் முன்னூற்றி எழுபத்தி மூணு தொகுதிகளில் வேறுபாடு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்ட வழக்கு இந்த நிமிடம் வரை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லவில்லை என்பதுதான் இந்த நாட்டின் அவல நிலை. அதனால இத்தனை மோசடிகளையும் மீறித்தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெற இருக்கிறது.
இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். வெற்றி பெற்றால் அதற்கு பொருள் மோசடி நடக்கவில்லை என்பதல்ல, மோசடியையும் தாண்டி வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் அதற்கு பொருள். ஆனால் இன்றைக்கு கன்னியாகுமரியில் மோடி போய் உட்கார்ந்திருக்கார் தியானம். என்ன மெடிடேஷன், எதை சிந்திக்கிறார் என்றால் நாலாம் தேதிக்கு பிறகு என்னதான் அயோக்கியத்தனம் பண்ணலாம், அதை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கிறதுக்கு தான் அங்கே போய் உட்கார்ந்திருக்கிறாரு. அதை ஒரு பிரச்சாரம் செய்வதற்கான ஒரு இந்து மத பிரச்சார நடவடிக்கையாக மாற்றி இருக்கிறார். என்ன அயோக்கியத்தனத்துக்கு வாய்ப்பு இருக்கு ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இந்த பக்கம் இந்தியா கூட்டணி, அந்த பக்கம் என்டிஏ, ரெண்டுமே தேர்தலுக்கு முந்தைய கூட்டணிகள். எந்த கூட்டணியில் அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கூட்டணியின் தலைவரைத்தான் குடியரசுத் தலைவர் மந்திரி சபை அமைப்பதற்கு அழைக்க வேண்டும். அப்படித்தான் கே ஆர் நாராயண் வாஜ்பாயை அழைத்தார். இதை வந்து லோக்சபாவினுடைய செக்ரட்டரி ஜெனரல் பிடிடி ஆச்சாரி சமீபத்திய கட்டுரை ஒன்றில் குறிப்பிடுகிறார். ஆனால் என்ன நடக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி என்ற முறையில் பாரதிய ஜனதாவை அழைப்பார்கள். அழைத்து மோடி ஒரு நாற்பது நாள் டைம் கொடுத்து நீங்கள் வந்து பெரும்பான்மையை நிரூபியுங்கள் என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு தனக்கு வேண்டிய ஆட்களை கொண்டு வருவதற்காக இடி ஏவப்படும், பணம் ஏவப்படும், எது வேணால் நடக்கும். அத்தகைய மோசடிகள் நடக்கும்போது நாம் பார்வையாளர்களாக இருக்க முடியாது, நாம் களத்தில் இறங்க வேண்டும். அவசர நிலை காலத்தில் சிறையில் இருக்கும்போது ஜெயபிரகாஷ் நாராயண் ஒரு விஷயம் சொன்னார். தேர்தல் நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம் இருந்த காலம். ஆனால் தேர்தல் அதுக்கு பின்னால் நடந்த தேர்தல் நேர்மையாக தான் நடந்தது. சிறையில் அவர் என்ன எழுதினார்? ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் ஒருவேளை நடக்கவில்லை என்றால் அந்த நாட்டில் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு தேர்தல் மட்டும்தான் வழியாக இருக்குமா என்றால் இல்லை, மக்கள் வீதியில் இறங்கி கிளர்ச்சி செய்ய வேண்டும் என்று சொன்னார். அந்த கிளர்ச்சியின் தொடக்கம் தான் இந்த கூட்டம். நன்றி.
தோழர் மருதையன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தோழர் காளியப்பன், மக்கள் அதிகாரம்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டிசம்பரில் டி என் சேஷன் ஒருத்தர் தலைமை தேர்தல் ஆணையராக வருவதற்கு முன்னால் வரையில் இந்தியாவில் நடத்தப்படுகின்ற தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் என்று ஒன்று உண்டு. அந்த ஆணையத்தின் அதிகாரத்தில் பிரதமரோ குடியரசுத் தலைவரோ உச்சநீதிமன்றமோ தலையிட முடியாத அளவுக்கு வரம்பற்ற அதிகாரத்தை கொண்ட சுயேட்சையான ஆணையம் அதுதான் தேர்தலை நடத்துகிறது என்ற புரிதல் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய யாருக்கும் கிடையாது. சேஷன் தான் வரம்பற்ற அதிகாரம் எங்களுக்கு உண்டு என்பதை நடைமுறையிலே காட்டினார். சேஷன் அப்படி அதிரடியாக நடத்த எடுத்த நடவடிக்கைகளை பற்றியெல்லாம் ஜெயலலிதா பேசும் பொழுது சேஷனை பற்றி குறிப்பிட்டார். Seshan is an embodiment of arrogance என்று, ஆணவத்தின் மொத்த உருவம் என்று ஜெயலலிதாவே குறிப்பிடுகின்ற அளவுக்கு அவர் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தினார். அவர் மீது நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னால் வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே எமர்ஜென்சி கொடிய அடக்குமுறைக்கு பிறகு நடந்த தேர்தலில் அந்த தேர்தலில் ஜெயலலிதா இந்திரா காந்தி தில்லுமுல்லு செய்வார், தேர்தலில் வாக்குகளை திருடுவார் என்று யாரும் பேசவில்லை. ஆனால் அந்த தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலிலே இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டார். தேர்தல் நேர்மையாக நடந்தது என்பதற்கு அது ஒரு உதாரணம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கர்நாடகத்திலே மாநில தேர்தல் நடந்தது. அந்த மாநில தேர்தல் நடக்கும்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் அன்றைக்கு ஒன்றிய அமைச்சர்களாக இருந்த சீதாராம் கேசரியும் கல்பனா ராயும் தேர்தல் விதிகளை மீறினார்கள் என்று டி என் சேஷன் கடுமையான நடவடிக்கை எடுக்க முயற்சித்தார். அப்போது பிரதமராக இருந்த பி வி நரசிம்மராவ் வெளிப்படையாக தேர்தல் ஆணையத்திடம் வருத்தம் தெரிவித்தார். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஆகவே தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளில் கடந்த காலங்களில் இருந்த அரசுகள், காங்கிரஸ் அரசு அல்லது வேறு யாரும், இப்படி வரம்பற்ற முறையில் தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய அடியாளாக மாற்றுகின்ற ஒரு அயோக்கியத்தனத்தை, தில்லுமுல்லை திருட்டுத்தனத்தை மோடியை தவிர வேறு யாரும் செய்ததில்லை என்பதுதான் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயம். ஆகவே ஏற்கனவே தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டதைப் போல திருடுவதற்கான எல்லா வேலைகளையும் முன்னாடியே தொடங்கினார்கள். இப்போ ச சத்தீஸ்கர் மேயர் தேர்தலில் என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயத்தில், அந்த அபாயத்திலிருந்து நாம் இந்த ஜனநாயகத்தை, குறைந்தபட்ச இந்த உரிமைகளை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அது மக்களால் மட்டும்தான் முடியும் என்பதால் மக்களுடைய எழுச்சியும் கோபமும் தான் அதை பாதுகாக்கும். இன்னைக்கு காலையில் கூட இந்து பத்திரிகையில் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்கிறார், இது மாதிரி தேர்தல் ஆணையம்லாம் அது மாதிரி தப்பு இப்பெல்லாம் நடக்கத்தான் செய்யும், ஆனால் ரொம்ப சீரியஸான தப்பு நடந்தாக்கா நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம். இருந்தாலும் கூட இந்த நாட்டில் ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன் என்பதை உத்தரவாதம் செய்ய வேண்டுமானால் இந்த ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷனுக்கு எதிராக தவறுகள் நடக்கின்றன, அந்த தவறுகளை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்று கருதினால் அதை முடிவு செய்து அதை தண்டிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்குத்தான் உண்டு என்று முன்னாள் தேர்தல் ஆணையர்களே சொல்கிறார்கள். அப்ப எல்லா இடத்திலையும் பார்த்தால் ஜனநாயகம், ஜனநாயக உரிமைகள், நேர்மையான தேர்தல், நூறு விழுக்காடு ஒரு தேர்தல் நேர்மையாக நடந்தால்தான் அங்கே ஜனநாயகம் இருக்கிறது என்று பொருள். அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு சதவிகிதம் தவறு நடந்தால் கூட அங்கே ஜனநாயகம் இல்லை என்று பொருள். ஆகவே இந்த நூறு சதவீத ஜனநாயகத்தை அல்லது குறைந்தபட்சம் இன்றைக்கு அரசியல் சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பறித்துவிட்டு அவர்கள் விரும்புகின்ற ஆட்சியை உருவாக்குவதற்கு எல்லா எல்லாருமா தில்லுமுல்களை அவர்கள் செய்ய துணிவார்கள். என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ வந்து மோடி வந்து இப்போ அமித்ஷா வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் காலபைரவர் கோயிலுக்கு வந்திருக்கிறார். காலபைரவர் கோயிலுக்கு எதுக்காக வந்திருக்காருன்னா, அந்த காலபைரவரை வந்து கும்பிட்டு, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில செதற தேங்காய் உடைச்சு அவரை கும்பிட்டா நினைச்சது நூற்றுக்கு நூறு நடக்குமா? நானூறு நானூறுக்கு நானூறு வந்து நம்ம புதுக்கோட்டை காலபைரவர் தான் கொடுப்பார் போல் இருக்கு. இப்போல்லாம் இப்படி தெற்கே வந்து பக்தியருங்கிற பெயரால் தில்லுமுல்லு செய்வதற்கு அல்லது பக்தியருங்கிற பெயரால் இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அப்போ அவரோட வந்திருக்கிற ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறார், ஒரே ஒரு செய்தியை முடிச்சுக்கிறேன். அந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ மோடி கன்னியாகுமரியில் யாக தியானம் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? இந்த தியானத்தினுடைய முக்கியமான நோக்கம் இந்தியாவை மாபெரும் வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்பதற்கான பெரும் திட்டங்களை அந்த தியானத்தின் வழியாக அவர் வெளியே கொண்டு வர இருக்கிறார். அதுதான் தியானம் பண்றாராம். என்னன்னு தெரியல நமக்கு. ரொம்ப இதை கேட்கும்போது தான் இன்னும் வந்து பயமாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் அளித்திருக்கிற இந்த தீர்ப்பு நியாயமான முறையில் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதை பாதுகாக்கின்ற பொறுப்பு நமக்குத்தான் உண்டு. அதை நாடெங்கும் கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.